Welcome to Stephen Academy. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களுடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பஞ்சாப் சிங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். இரண்டாவது பாருங்க, லோகமான்யர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். மூன்றாவது பாருங்க, தமிழ் தாத்தா உவே சுவாமிநாதர். நான்காவது பாருங்க, தென்னாட்டு பெர்னாட் ஷா CN Annadurai. ஐந்தாவது பாருங்க, இந்தியாவின் நைட்டிங்கேல் சரோஜினி நாயுடு. ஆறாவது பாருங்க, இந்தியாவின் முதிர்ந்த மனிதர் தாதாபாய் நவ்ரோஜி. ஏழாவது பாருங்க, இந்தியாவின் இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேல். எட்டாவது பாருங்க, இந்தியாவின் தேசபந்து CR Das. ஒன்பதாவது, இந்தியாவின் பங்கபந்து முஜிபுர் ரஹ்மான். பத்தாவது பாருங்க, தென்னாட்டு போஸ் முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள். 11வது பாருங்க, தென்னாட்டு திலகர் வ.உ. சிதம்பரனார். 12வது பாருங்க, வைக்கம் வீரர் தந்தை பெரியார் அல்லது EV Ramasamy அவர்கள். 13வது பாருங்க, லிட்டில் கப்ரேல் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெப்போலியன். 14வது பாருங்க, இந்தியன் நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். 15வது பாருங்க, பாரத் நெப்போலியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிர்தௌசி. ஸோ இதில் ஒரு 15 பேருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். அதாவது இந்திய அளவில் பிரபலமாக இருக்கக்கூடிய தலைவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. PDF பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ இந்த PDF அப்படியே நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்கும், போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.